இந்த பதிவு வந்துட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப அவசர உலகில் வந்துட்டு வேலைக்கு போகிறவங்க, அப்புறம் ரொம்ப அவசர அவசரமான வேலை வாய்ப்புகளில் வந்துட்டு இருக்கிறவங்க தயவு செஞ்சு இந்த வீடியோ வந்து நீங்கள் பார்க்க வேணாம். ஏன்னா இதில் வந்துட்டு முக்கியமான விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறத வந்துட்டு அதை நான் சொல்லக்கூடாது. நீங்கள் பார்த்து எனக்கு கீழே கமெண்ட் பண்ணால் மட்டும்தான் வந்துட்டு எனக்கு அது மனசுக்கு வந்து திருப்தியாக இருக்கும். அதனால் கேட்க விருப்பம் உள்ளவங்க, பார்க்க விருப்பம் உள்ளவங்க மட்டும் இந்த வீடியோ வந்துட்டு பாருங்கள். அதை நான் முன்னக்கூட்டியே வந்து நான் சொல்லிக்கிறேன். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அடையே சந்தோஷ், உனக்கு என்ன தான் பிரச்சனை? என்னாலும் விரும்பிகளே, நான் உங்களை யாரும் எதுவும் தப்பு சொல்லலை. அந்த தம்பியும் வந்துட்டு நான் எந்த தப்பும் சொல்லலை. ப்ளீஸ் எதுவும் தவறாக இருந்தால் மன்னிச்சிக்கோங்க. வேறு ஒன்றும் இல்லை. ஒரு நேத்திக்கே இல்லை முந்தா நேத்திக்கேன்னு தெரியல, நான் வந்துட்டு லைவ் போடும்போது அந்த சந்தோஷ்ன்ற தம்பி வந்து ராகுல் டிக்கி தம்பி வந்து இறந்துட்டாங்க இல்லையா? சோசியல் மீடியாவில் இப்போ வந்து கொஞ்சம் பிரபலமாக வந்து போயிட்டுருக்கு, ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. ஆல்ரெடி அவங்க பிரபலமானவங்க தான், இருந்தாலும் அவங்களுடைய இறப்பு வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்குது. நிறைய பேர் வந்து அதை வச்சு நல்லா யூஸ் பண்ணிக்கிறாங்க. அவங்களுடைய சேனல் வந்துட்டு வளர்ச்சி அடையணும், அவங்களுக்கு வந்து வியூஸ் இன்க்ரீஸ் ஆகணும், அப்புறம் டாலர் ஏறணும், மானிட்டேஷன் ஆகாதவங்களுக்கு மானிட்டேஷன் ஆகணும். அந்த மாதிரிக்கு வந்து நிறைய பேர் வந்து அப்பப்போ ட்ரெண்டிங்காக என்ன இருக்கோ அதை வந்துட்டு எடுத்து அவங்க யூஸ் பண்ணிக்கிறாங்க. அதே போல் வந்து பார்த்திங்கனாக்கா இந்த தம்பி சந்தோஷ்ன்ற ஐடியிலேருந்து அந்த தம்பி என்ன கேட்டிருந்தாங்கன்னா, தம்பியா அண்ணனா என்னன்னு தெரியல, அந்த சகோதரர் வந்து கேட்டிருந்தாங்க, ராகுல் டிக்கியை பற்றி என்ன நினைக்கிறீங்க, அவங்களுடைய இறப்புக்கு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, என்ன சொல்கிறீங்க, நீங்கள் ஏன் உங்களுடைய சேனலில் வந்து வீடியோ போடல அப்படிங்கிற மாதிரி அந்த மைண்டில் கேட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு கமெண்ட் வந்து பார்த்திங்கன்னா, ராகுல் டிக்கி வந்துட்டு டெத் ஆகிட்டாரு, நீங்கள் அதுக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டிருந்தாங்க. நான் சொன்னேன், ஒன்றும் சொல்லலைப்பா, ஆழ்ந்த இரங்கல், அப்புறம் நம்ம என்ன பண்ண முடியும், கடவுள் அவர் படைத்த இறைவன் வந்துட்டு அவங்கள வந்து அழைச்சிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை சொல்லிவிட்டு அதை நான் விட்டுட்டேன். அப்புறம் அந்த தம்பி கேட்டாங்க, நீ எப்போ டெத்தாவ அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. அதாவது நீ எப்போ சாக போகிற என்னைய கேட்டிருக்காங்க, நீ எப்போ சாக போகிற அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்னைய வந்துட்டு கேட்டாங்க. அப்புறம் அப்படின்னு வந்து கேட்டிருந்தாங்களா. நான் அப்புறம் அதுக்கு பெருசாக எதுவும் சொல்லலை. நான் சொன்னேன், அப்படி செத்தா வந்துட்டு நான் உன்னையே தான் வந்துட்டு உன் பேரை தான் வந்துட்டு எழுதி வச்சுட்டு சாவேன் அப்படின்னு வந்து நான் சொல்லியிருந்தேன். எனக்கு சிரிப்பே தாங்கலை, இப்போயும் சிரிப்பே தாங்கலை, அப்போயும் எனக்கு சிரிப்பே தாங்கலை. நான் லைவ் முடிச்சிட்டுமே எனக்கு சரியான காமெடியாக இருந்துச்சு அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. நானும் வந்துட்டு அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்புறம் இப்போ வந்து நான் அன்றைக்கி எனக்கிட்ட வந்து இப்போ டேட்டா முடிஞ்சுது, இந்த 1 GB data வந்து முடிஞ்சுது. நான் யூஸ் பண்ணிவிட்டு அப்புறம் பாப்பாங்க வந்து ஹோம் ஒர்க் பண்ணுறது அதை பார்த்துட்டு முடிஞ்சுது. அதனால நான் வந்துட்டு லைவ் வரல. அதுக்கு இன்னொரு தம்பி இன்னொரு ஐடியிலேருந்து கேட்டிருக்காங்க. நான் இது எல்லாமே வந்து தம்ப்நெயிலில் அப்புறம் வீடியோவில் வந்துட்டு ஆட் பண்ணுறேன் பாருங்கள், நான் பொய் சொல்கிறேன்னு நினைப்பீங்க. அந்த தம்பி என்ன கமெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இன்னைக்கு அக்கா சந்தோஷ் ப்ரோ வந்துட்டு நீங்கள் நாளைக்கு சாக போகிறீங்களா, நீங்கள் எப்போ சாக போகிறீங்கன்னு சொல்லி கேட்டாங்கல்ல, அதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்துட்டு இறந்துட்டீங்கன்னு நினச்சேன், அதுதான் நீங்கள் வந்து லைவ் வரலன்னு நினச்சேன் அப்படின்னு வந்துட்டு இந்த சகோதரர் வந்து அப்படி கேட்டிருந்தாங்க. ஒரு விஷயம் சொல்கிறேன் தம்பி, புரிஞ்சுக்கோங்க நல்லா. யாரும் வந்துட்டு நீ நல்லபடியாக வாழுமா அப்படின்னு சொல்லி ஒருத்தவங்க ஆசீர்வாதம் பண்ணுறாங்க அப்படின்னா அதனால வந்து நம்ம வாழ போகிறதும் கிடையாது. அதே சமயத்தில் நீ அப்படி போயிடுவ இப்படி போயிடுவ அப்படின்னு வந்து சாபம் விடுவாங்க பார்த்தீங்களா, அந்த சாபமும் வந்து பார்த்தீங்கன்னா நான் யாரையும் வந்துட்டு பலிக்காது. பலிக்காது அப்படின்னா என்ன சொல்கிறது, அவங்க அந்த மாதிரி எதுவும் துரோகங்கள் அவங்களுடைய மனசை நோகப்படுத்துகிற மாதிரி எதுவும் கஷ்டப்படுத்துகிற மாதிரி ஏதோ ஒரு விஷயங்கள் செஞ்சுருந்தா அதுவும் வந்துட்டு அவங்களுக்கு அது பலிக்குமோ என்னமோ அது தெரியல. மற்றபடி ஒருத்தர் இப்படி சொல்கிறதுனால வந்துட்டு பெரிய கோடீஸ்வரன் ஆகிறதும் அவங்களுக்கு வாழ்க்கையில் சாகா வரம் கிடைப்பதும், யாருமே சாகா வரம் கிடைக்கப்பட்டவங்க யாருமே கிடையாது. என்றைக்கு இருந்தாலும் ஒருத்தவங்க ஒன்று மண்ணுக்குள்ளேயோ அல்லது விறகுக்கு வந்துட்டு நெருப்பாவோ வந்துட்டு ஆவியாக சாம்பலாவோ தான் வந்துட்டு போவோம். சரிங்களா? அதனால யாருமே இந்த உலகத்தில் வந்துட்டு சாகா வரம் படைத்தவர்கள் யாருமே கிடையவே கிடையாது. இது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். ஆனால் இந்த தம்பி வந்து அப்படி கேட்டிருக்காங்க. ஒரே ஒரு விஷயம் தம்பி சொல்கிறேன், நல்லா காதை குடஞ்சி விட்டு கேட்டுக்கோ சரியா? எனக்கு நான் சின்ன பிள்ளையிலேருந்து நான் தாண்டி வந்திருக்க மரண பாதைகளை வந்து நான் சொல்கிறேன், புரிஞ்சுக்கோ. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நான் குழந்தையா இருக்கும்போது, 6 மாதத்து குழந்தையா இருக்கும்போது என்னோடய அம்மாவுக்கும் எங்கள் அப்பாவுக்கும் வந்துட்டு சண்டை வந்து எங்கள் அம்மா வந்து அவங்களோட அப்பா வீட்டுக்கு வந்துட்டு போயிட்டாங்க. சரியா? ஒரு மரத்தடியில், அதாவது தோட்டத்தில், நான் அந்த மரத்தை கூட வந்து பார்த்திங்கன்னா நான் வீடியோவில் போட்டிருப்பேன். அந்த மரத்தில், புளிய மரத்தில் வந்து தொட்டில் கட்டி போட்டுட்டு அவங்க வந்துட்டு போயிட்டாங்க அப்பா வீட்டுக்கு, என்னோட தாத்தா வீட்டுக்கு, என்னோடய அம்மாவோட அப்பா வீட்டுக்கு வந்து அவங்க போயிட்டாங்க. நான் வந்துட்டு அந்த பசியில் அழுது கதறி துடிச்சு வாயிலையும் மூக்குலையும் இந்த வெள்ளை வெள்ளையாக எச்சில் வரும் பார்த்தீங்களா, நுர நுரையா, அந்த மாதிரி கத்தி பேச்சு மூச்சு இல்லாமல் வந்துட்டு தொண்டைக்கு நெஞ்சுக்கு இழுக்கிற அளவுக்கு வந்து ஆயிட்டேன் அம்மா. அப்புறம் அந்த வந்துட்டு இடையில வந்துட்டு பாதை, ஊர் ஆளுங்கெல்லாம் அந்த கிராமத்தில் உள்ளவங்களாம் கொஞ்சம் கடைக்கு வந்துட்டு உள்ளார வந்துட்டு வர்றதுக்கு அந்த பாதையில் வந்துட்டு வருவாங்க. அவங்க பார்த்துட்டு என்ன அந்த பிள்ளை இப்படி பொம்பளை பிள்ளைய வந்துட்டு இப்படி போட்டு போயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தூக்கிட்டு போய், தூக்கிட்டு போகலையாமா, கையில் தூக்கிட்டு எங்கள் அம்மாட்ட, பக்கத்தில் தான் என்னோடய அம்மாவோட அப்பா வீடு, அங்கே போயிட்டு ஏம்மா இது பொம்பளை பிள்ளை வந்துட்டு உனக்கு சேர்ந்தது, இது வந்துட்டு ஆம்பளைக்கு சேர்ந்ததில்லை, அவன் ஆம்பளை வந்துட்டு என்ன தப்பு பண்ணாலும் நீ வந்துட்டு இப்படி ஒரு பால் குடிக்கிற பிள்ளைய வந்துட்டு போட்டுட்டு வந்துட்டியே, உனக்கு இது நல்லா இருக்கா, உன் மனசுக்கு இது நியாயமாக படுதா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த பாதாள போனவங்க தூக்கிட்டு போய் எங்கள் அம்மாட்ட வந்து கொடுத்துருக்காங்க. அப்போது எங்கள் அம்மாட்ட கொண்டு கொடுக்கையில வந்து பார்த்தீங்கன்னா நான் எந்த பேச்சு மூச்சு எதுவுமே இந்த அவங்க வாங்குற 6 மாதத்து குழந்தைங்க என்ன ஒரு துரு துருன்னு இருக்குங்க, அந்த மாதிரிக்கு எதுவுமே நான் வந்துட்டு இல்லைங்களாம்மா. அப்படியே இந்த வாயில் அப்படி இது பண்ணாப்புல அப்படியே இந்த மேலே முழியெல்லாம் மேலே முழிச்ச மாதிரி அந்த மாதிரிக்கு தான் இருந்தேனாம்மா. அப்புறம் நீ ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போனாங்களா எப்படின்னாங்கிறது எனக்கு தெரியல. அவ்வளோதான் அந்த பாயிண்ட்டு வந்துட்டு. அதுக்கு மேலே எனக்கு நான் சரியாக நான் கேட்டுக்கவும் இல்லை. என்னமோ எல்லார் வாழ்க்கையும் அப்படி தான் இருக்கும் போல் அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை பெருசாக வந்துட்டு நான் கேட்டுக்கல. ஃபஸ்ட்டு மரணம் அதுவா. ரெண்டாவது மரணம் வந்து பார்த்திங்கன்னா, மரணத்தை நான் சந்தித்தது வந்து பார்த்திங்கன்னா, ஸ்கூலுக்கு போகும்போது வந்துட்டு செகண்ட் ஸ்டாண்டர்ட் வந்து போகும்போது இந்த பக்கத்தில் ரோடு நான் நடக்கிற பாதைக்கு இவ்வளோ ரொம்ப ரொம்ப வித்தியாசம் இல்லை. இந்த இவ்வளோ நம்ம ஒரு கையகலம் தான் வந்துட்டு சுடுகாடு. அந்த சுடுகாடுக்கும் ரோட்டுக்கும் இவ்வளோ தான் வித்தியாசம். நம்ம என்னோடய கை இதில் தான் அவ்வளோ தான் வித்தியாசம், வேறு ரொம்ப வித்தியாசம் இல்லை. அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு சைக்கிள்காரங்க வந்து என்னை அடிச்சிட்டாங்க. அப்போது அந்த இடத்துல சுடுகாடு, அந்த இடத்துல விழுந்தவங்க யாருமே பொழைச்சதில்ல, அவங்க வந்துட்டு இறந்து தான் போவாங்க, இந்த பிள்ளை பொழைக்கிறது அரிசு அப்படின்னு சொல்லிட்டு இந்த கை கால் மூஞ்சி முகம் எல்லாமே வந்துட்டு இந்த செரஞ்ச காயமாக வந்து ரொம்ப அடியெல்லாம் பிடிக்கல, செரஞ்ச காயமாக வந்துட்டு அவங்களும் சைக்கிளில் வந்தவங்களும் கீழே விழுந்துட்டாங்க, நானும் கீழே விழுந்துட்டேன். நான் ஓரமாக தான் போனேன், என்ன மேலே தப்பு கிடையாது, எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. செகண்ட் ஸ்டாண்டர்ட் வந்து படிக்கும்போது அவங்க மேலே தான் வந்துட்டு தப்பு. அவங்க வந்துட்டு வெயிட்டு வச்சு சைக்கிள் வந்து ஓட்டிகிட்டு வந்தாங்க. அவங்க வந்துட்டு பார்த்திங்கன்னா ரெண்டு பேர்த்துக்குமே காயம் பட்டுருச்சு. அவங்களுக்கும் லேசான காயம், எனக்கு லேசான காயம். ஆனால் அந்த அவங்க என்ன ஒரு பாயிண்ட்டு சொன்னாங்க அப்படின்னா, அந்த இடத்துல விழுந்தவங்க யாரும் பொழைச்சதில்லை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ரெண்டாவது அதுவா. அப்புறம் மூணாவது விஷயமா வந்து பார்த்திங்கன்னா, நான் ஒரு 10 வயசு 5ஆம் கிளாஸ் படிக்கும்போது ஆடு மாடு ஓட்டிகிட்டு போயிட்டு ஐப்பசி புரட்டாசியில் குளத்துல வந்துட்டு மாடு அப்போல்லாம் தண்ணி வந்து ததும்பி போகுது. மழை நல்லா அதிகமாக பேஞ்சு போயிட்டிருக்கு தண்ணி. அப்போ வந்து இந்த மாடு வந்துட்டு அந்த போகிற பாதைகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா, இப்போ குளத்துலலாம் கொஞ்சம் தண்ணி வத்திருச்சுன்னா அந்த இடத்துல வந்து பாதை போவாங்க. அந்த மாடு என்ன பண்ணிடுச்சு, எப்பயும் வந்துட்டு எருமை மாடு எப்பயும் வந்துட்டு அந்த இடத்த அந்த தாண்டி அந்த கரையை தாண்டி வந்துட்டு போய் விவசாய காட்டில் போய் மேய போகிறது, ஓரத்தில் புல்லு பச்சைகள்லாம் இருக்கும் போது அதை மேய போன இடத்துல மேய எப்பயுமே வந்துட்டு மேய போகும். சாரி எங்கேயோ உளறிட்டேன். மேய போகும். அதே சோகில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாரத்துக்குள்ளே தான் இவ்வளோ மழை. கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்துட்டு போகவே இல்லை. ஸ்கூல் திங்கக்கிழம மழை ஆரம்பித்தது, வெள்ளிக்கிழமைக்குள்ள பார்த்திங்கன்னா குளமெல்லாம் அந்தளவுக்கு நல்லா நிறஞ்சி ததும்பிருச்சு. அப்போது இந்த மாடு போன வாக்கில் நேராக அதிலே போயிருச்சு. தண்ணி வந்து பார்த்திங்கன்னா 2 ஆள் தண்ணி வந்துட்டு மறைக்கும், அந்தளவுக்கு இருக்காது. எருமை மாடுங்கிறதுனால நீச்சல் அடித்து அது வந்துட்டு போயிடுச்சு. எல்லா மாடுமே வந்துட்டு போயிடுச்சு. தளவு வந்துட்டு கொஞ்சம் விட்டு தளைஞ்சிருந்தோம் அப்படின்னா போயிடும். ரொம்ப தளவோடு இருந்தால் தான் வந்துட்டு மாட்டிக்கும். அது அதே மாதிரி போன மாடு போன போக்கில் அது வந்துட்டு போயிடுச்சு. நான் என்ன நினச்சிட்டேன், அந்த மாடு நிற மாதம் கன்று போடுறது. அப்போது நான் என்ன நினச்சேன், ஐயோ கன்று போடுற மாடுலோ போச்சே, நம்ம வீட்டில் வந்து கொன்றுவாங்களே, நம்ம எப்பட்றா அந்த மாட்டை காப்பாற்றுறது, என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு மாடு போக போக நானும் போயிட்டேன். அப்போது நான் இப்போவே வந்துட்டு ஆள் குள்ளமாக தான் இருப்பேன். அப்போது நான் 10 வயசுங்கிறப்போ சின்ன பிள்ளையா தான் இருப்பேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா தண்ணியில் உள்ளே வந்து மூழ்கிட்டேன். மாடு போயிருச்சு, மாடு கரை ஏறிடுச்சு, நான் உள்ளே தண்ணியில் வந்து மூழ்கிட்டேன். இதில் வந்துட்டு என்ன சொல்கிறதுங்க, இதில் வந்துட்டு ரொம்ப முக்கியமான பாயிண்ட் இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இதில் மேல் ஜாதி கீழ் ஜாதி அப்படி சொல்கிறாங்கல்ல, எங்களை விட கீழே உள்ளவங்க, ஒரு அக்கா வந்துட்டு துணி துவைச்சிக்கிட்டு இருந்தாங்க. அந்த அக்கா வந்து பார்த்தீங்கன்னா நான் உள்ளே தண்ணியில் உள்ளே மூழ்கிட்டதை பார்த்துட்டு 2 டைம் தண்ணியை குடிச்சிட்டேன். 3வது டைம் வந்து தண்ணியை குடிச்சு நான் உள்ளே இழுத்து சுருண்டு உள்ளே போகிறதுக்கு முன்னாடி அந்த அக்கா வந்துட்டு நீச்சலில் வந்துட்டு அவங்க துணி துவைச்சிட்டு இருந்தவங்க பார்த்துட்டு, அடி பாவி இப்படி போறியே அப்படின்னு சொல்லிட்டு அந்த அக்கா வந்து என்னைய முடியை வந்துட்டு, அப்பவும் முடி நிறையா தான் இருக்கும், முடியை வந்துட்டு சுருட்டி இழுத்து தண்ணியில் போனவங்களை என்றைக்குமே வந்து முடியை சுற்றி தான் வந்துட்டு இழுப்பாங்களாம். அதே போல் அந்த அக்கா வந்துட்டு முடியை சுற்றி பிடிச்சி இழுத்து அப்படியே வெளியில் கொண்டு போயிட்டாங்க. கொண்டுட்டு போயிட்டு அப்புறம் தண்ணியெல்லாம் குடிச்சிட்டேன், நிறையவே தண்ணியை குடிச்சிட்டேன். அப்புறம் எப்படியாச்சும் எனக்கு வெளியில் போனோடனே ஒரு மாதிரி ஒமட்டெல்லாம் வந்துருச்சு. அவங்க இழுத்துட்டு போனோடனே இந்த முடியை பிடிச்சி இழுத்துட்டு போனோடனே வந்துட்டு எனக்கு ஒமட்டெல்லாம் வந்துருச்சு. அந்த தண்ணியெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா வாமிட் பண்ணிட்டேன். வாமிட் பண்ண பிற்பாடு அப்புறம் எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி சோம்பலாக என்ன நடக்குது ஏது நடக்குதுங்கிறதே தெரியாமல், தெரியுது பாதி தெரியுது பாதி வந்துட்டு தெரியலை. அப்போ அந்த அக்கா வந்துட்டு சத்தம் போட்டாங்க.
அந்த அக்கா வந்து என்ன திட்டினாங்க அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா பார்ட் 2 வீடியோவில் வந்து நான் சொல்கிறேன். ஏன்னா இதுவே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப லென்த்தாக வந்துட்டு போயிடுச்சு. 11 நிமிஷம் 12 நிமிஷத்துக்கு பக்கமாக வந்துருச்சு. அதனால் ரொம்ப லென்த்தாக இருக்கும், 20 நிமிஷத்துக்கு மேலே போயிடும். அதனால் பார்ட் 2 வீடியோவை வந்து போடுறேன். அந்த சம்பவம் வந்து நடந்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல தான், இதே எருமை மாடு தான். ஆனால் இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா எங்ககிட்ட வந்து இந்த எருமை மாடு வந்துட்டு இல்லை. எங்கள் அப்பா வந்துட்டு உடம்பு சரியில்லாதனால வந்து விற்றுட்டாங்க. நாங்களும் வந்துட்டு கல்யாணம் முடிச்சு வந்துட்டதுனால பார்க்குற கால் வசதி இல்லாமல் வந்து விற்றுட்டாங்க. அப்புறம் மாடு கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் இருந்து வந்து பார்த்திங்கன்னா இறந்தும் போயிடுச்சு. அதனால பராமரிப்பு வந்துட்டு அவங்களால முடியலை, அதனால வந்து விற்றுட்டாங்க. இந்த இடத்துல தான் அந்த சம்பவம் வந்துட்டு நடந்தது. இதே இடம்தான், வேறு எந்த மாற்றமும் இல்லை. அந்த நிகழ்வு நடந்து ஒரு 15 வருஷம், சாரி 15 வருஷங்கிற ஒரு 20 வருஷம் கழித்து வந்து பார்த்திங்கனாக்கா இந்த வீடியோ வந்து நான் மறுபடியும் வந்து சின்ன பாப்பா பிறந்து நான் ஊரில் போய் இருந்தப்போ இந்த வீடியோ வந்து நான் எடுத்தேன். சப்போஸ் பார்க்க விருப்பம் உள்ளவங்க வந்து இதை வந்து பாருங்கள், இல்லை அப்படின்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. ஒரு சிலவங்களுக்கு வந்துட்டு இயற்கையை ரசிக்க இந்த மாதிரி விஷயங்கள் வந்துட்டு கால்நடைகள் வந்துட்டு பராமரிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்துட்டு ஒரு சிலவங்க வந்து விருப்பப்படுவாங்க, ஒரு சிலவங்க வந்து பிடிக்காது. அந்த மாதிரி பிடிக்காதவங்க வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து ஸ்கிப் பண்ணிடுங்க. இதை பார்க்குறவங்க ஒரு சிலவங்க வந்து இதெல்லாம் வந்துட்டு ஒரு பெரிய விஷயமா ஒரு சம்பவமா அப்படின்னு வந்து நினைக்கலாம். அந்த இடத்துல வந்துட்டு இருந்து கடந்து வந்தவங்களுக்கு மட்டும்தான் வந்துட்டு அது வந்துட்டு பெரிய விஷயமா சின்ன விஷயமா அப்படிங்கிறது வந்து தெரியும். ஓகே, பரவாயில்ல. இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நல்லதொரு வீடியோவில் சந்திப்போம். அதான் அடுத்த பார்ட் 2 வீடியோவில் வந்து சந்திப்போம். பாய்.